ஓகே.
விஜய் வந்து இந்த என்ன சொல்ல வர்றாரு, இப்ப சிபிஐ விசாரணையை வந்து கண்டிக்கிறாரு அவரு. அவர் என்ன சொல்றாரு, சிபிஐ விசாரணைக்கு ஏன் நீங்க உத்தரவு போட்டீங்க, அப்ப போய் பின்னாடி பி ஆர்எஸ்எஸ் பின்னாடி பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்களாங்கிற மாதிரி வார்த்தை சொன்னாரு. சிஎம் அந்த சாரின்னு சொன்னதை ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாரு.
ம்.
அவங்க செஞ்ச அந்த காவல்துறை சேர்ந்த ஒரு ஐந்து பேர் செய்த ஒரு தவறுக்காக முதல்வர் சம்பந்தப்பட்ட குடும்பத்திட்ட சாரி கேட்கிறார்.
அதே சிபிஐ ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சிக்கிறீங்க?
கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அட்டை வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரி மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விமர்சனம் பண்ணி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
அதாவது அவர் வந்து ஒரு திமுகவை விமர்சனம் பண்ணணும், எதிர்த்து ஏதாவது பேசணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்காக இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துற மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
போன வாரத்தில் கடலூர்ல ரயில்வே ட்ராக்கில் கிராஸ் பண்ண ஒரு ஸ்கூல் வேன் மோதி மூணு பேர் இறந்து போனாங்க. இது சம்மந்தமாக இது வரைக்கும் வாய் திறக்கலையா அவரு? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரா? ஆட்கள் இல்லாதனால அது தப்பிச்சிச்சு. ஒரு இருபத்தஞ்சு பேர் இருந்தா என்ன ஆயிருக்கும்? இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? அது ஏன் இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க? உடனே சட்டம் ஒழுங்கு வந்து நீங்க போறதுக்குள்ளேயாவது சட்டம் ஒழுங்கு சரி பண்ணிட்டு போங்கன்னா என்னென்ன சம்பவங்கள்னு சொல்லுங்க, என்னென்ன சம்பவத்தை திருத்திக்கணும்னு சொல்லுங்க போலீஸுக்கு. நீங்க அதை நீங்க மொட்டடியா நீங்க உட்காந்து இறந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சி சரி பண்ணிக்கங்க போறதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு போறது என்ன வார்த்தை அது?
இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு செந்தில்வேல் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
சார், இன்னைக்கு திருப்புவனம் அஜித்குமார் லாக்அப் டெத்த மரணத்தை கண்டிச்சு தவெக தலைவர் விஜய் தலைமையிலான சென்னையில ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடந்திருக்கு சார். அந்த ஆர்ப்பாட்டத்துல தவெக தலைவர் விஜய் பேசுகையில் அவர் வந்து ஆளும் அரசு மு க ஸ்டாலின் அவர்களை வந்து மிக கடுமையா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு சார். அதுல வந்து பிஜேபியின் பின்னாடி போய் வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒளிஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மிக கடுமையான விமர்சனத்தை பத்தி பேசியிருக்கிறத நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, விஜய் வந்து வெளியே வந்ததே பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டேஜில் இருந்த டைம் வந்து ஒரு ஆறு ஆறு நிமிஷம் இருக்கும். ஏன்னா அவர் பேசுனது கிட்டத்தட்ட மூணு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்டு பேசுனது, அவ்வளோதான்.
ஆமாம். ஆ.
அந்த கருப்பு சட்டையை போட்டுட்டு தெரியாதனமாக வெயிலில் வந்து நின்றுட்டாரு, அவரால் நிற்க முடியல. என்ன ஒரு விஷயம் First விஜய் வந்து இந்த என்ன சொல்ல வர்றாரு, இப்போ சிபிஐ விசாரணையை வந்து கண்டிக்கிறாரு அவர்.
ம். okay.
அவர் என்ன சொல்றாரு, சிபிஐ விசாரணைக்கு ஏன் நீங்கள் போட்டீங்க, சிபிஐ விசாரணைக்கு ஏன் நீங்க உத்தரவு போட்டீங்க? அப்ப போய் பின்னாடி பி ஆர்எஸ்எஸ் பின்னாடி பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறீங்களாங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னார். அப்ப என்ன என்ன விமர்சனம்னு எனக்கு தெரியல.
ஆமா, ஆமா.
லோக்கல் போலீஸ்னா லோக்கல் போலீஸு திமுக வந்து லோக்கல் போலீஸுக்கு சரி பண்ணிடுவாங்க, வேண்டாங்கிறீங்க. ஸ்பெஷல் டீம் போட்டிங்கன்னா அது ஸ்பெஷல் டீமும் தமிழ்நாடு போலீஸ் தானே, வேண்டாம். சிபிசிஐடிக்கும் அதே காரணம் தான். இந்த விஷயத்துல தமிழக அரசு ரொம்ப தெளிவாக இருந்தது. ரெண்டாவது இன்னொரு விஷயத்த பார்த்தீங்கன்னா, சிஎம் அந்த சாரின்னு சொன்னதை ஒரு கிண்டல் பண்ற மாதிரி பேசுறாரு.
ம்.
சாரி, ஒரு சிஎம் வந்து சம்பவத்துக்கு யாரோ ஒரு ஐந்து நபர்கள் அவங்க செஞ்ச அந்த காவல்துறை சேர்ந்த ஒரு ஐந்து பேர் செய்த ஒரு தவறுக்காக முதல்வர் சம்பந்தப்பட்ட குடும்பத்திட்ட சாரி கேட்கிறார். ஒரு யதார்த்தமா பேசுறாரு.
ஆ.
சாரி மன்னிச்சுக்கோங்கம்மா, தெரியாம நடந்துருச்சுமா அப்படின்னு சொல்றத சாரிம்மா இது நான் பா இது நான் பார்த்து
சாரி மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாரி விமர்சன மணியோட
ஒரு விமர்சனம், கடுமையாக விமர்சனம் பண்றாரு. அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அட்டை வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சாரி மாடல் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை விமர்சனம் பண்ணி போட்டிருந்தாங்க.
ம். ம்.
இது வந்து
சாரி வேண்டாம், நீதி வேண்டும் அப்படிங்கிற மாரி பதாகைகள.
அதாவது அதாவது அவர் வந்து ஒரு திமுகவை விமர்சனம் பண்ணணும், எதிர்த்து ஏதாவது பேசணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்காக இந்த இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். காரணம் என்னன்னா, நடந்த அடுத்த நிமிஷம் உடனே அடுத்தடுத்த விஷயங்கள்ல வழக்கு பதிவு பண்ணி போலீஸ் அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அடுத்தது உடனே சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது சிபிஐக்கு வழக்கு போயிடுச்சு. ஹைகோர்ட்டு என்ன சொல்லுது, சிபிஐ தேவையில்லையேன்னு சொல்லுது. ஆனாலும் முதல்வர் என்ன சொல்லிட்டாரு, இல்லை இல்லை வேண்டாம் சிபிஐட்டே கொடுத்துருவோன்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த தாண்டி வேற என்ன எதிர்பார்க்கிறாரு விஜய் அப்படி?
சார் குறுக்கிட்டதுக்கு மன்னிக் மன்னிக்கவும் சார். இப்ப நீங்க வந்து அ திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணையிட வந்து குடுக்கணும் அப்படின்னு சொன்னதுலருந்து எனக்கு ஒரு கேள்வி ஒண்ணு எழும்புது. இப்ப ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சாத்தான்குளம் லாக்அப் டெத் மரணத்துல வந்து இதே வந்து அப்ப ஆளுங்கட்சியா இருந்தது வந்து எடப்பாடி ஃபீல்டுல வந்து சிபிஐ விசாரணைக்கு குடுத்ததுக்கு வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நீங்க வந்து தமிழ்நாடு காவல்துறைய வந்து அவமதிக்கிற வகையில இருக்கு சிபிஐ விசாரணை குடுத்தது. இப்ப வந்து திரு மு க ஸ்டாலின் சிபிஐ விசாரணை குடுத்திருக்கிறத வந்து நீங்க எந்த மாரி பார்க்குறீங்க சார்?
அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்துன்னா என்ன சொல்றாங்கன்னா, ஸ்டேஷன்ல அடிச்சாதான் லாக்அப் டெத்து.
ஓகே.
இதை சொன்னது நம்ம சொல்லலை, யார் சொல்லியிருக்கா?
ஓகே. ம், ம்.
அவங்க மந்திரியே சொல்லியிருக்காரு. கடம்பூர் ராஜு சொல்றாரு, லாக்அப் டெத்துனா என்ன தெரியுங்களா? நீங்க அதாவது அடிச்சு ஸ்டேஷன்லேயே செத்தாதான் லாக்அப் டெத்து. நீங்க வந்து சாத்தான் குளத்துல என்ன ஆகுது, கொண்டாந்து அடிச்சதுல ஆஸ்பத்திரியில தான் ரெண்டு பேருமே சாவுறாங்க, அப்பாவும் பையனும் இறந்து போறாங்க.
பையன்.
ஆனா இந்த சா ஆமா ரெண்டு பேரும் இறந்ததை உடனே வழக்கெல்லாம் பதிவு பண்ணல.
செபராஜ் பென்னிக்ஸ் அப்டி.
கிட்டத்தட்ட பத்து நாள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்து கடை அடைப்பு நடந்து அதுக்கப்புறம் தான் வழக்கு பதிவு பண்ணாங்க. அது தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியும்.
நீங்க ஒரு விஜய்க்கு தெரியுமான்னு தெரியல. இதுதான் உண்மை.
ம்.
இதுல வந்து இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே உடனே வழக்கு பதிவு, சம்பவம் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வழக்கு பதிவு செய்யப்பட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த சம்மந்தப்பட்ட பேர் அஞ்சு பேர் அரெஸ்ட். இதுல இல்லை. இந்த கேஸ்ல நீங்க சாத்தான்குளம் கேஸ்ல பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் தான் வழக்கு பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் கைது செய்யப்படுறாங்க போலீஸார், என்ன இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர், இதெல்லாமே வந்து அரெஸ்ட்டுங்கிறது பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதனால அந்த அந்த சம்பவத்தையும் இதையும் வந்து நீங்க வந்து கம்பேரிசனே பண்ண முடியாது. ஒரு விஷயம். ரெண்டாவது நல்லா புரிஞ்சுக்கங்க, இப்ப காலகட்டத்தில் சிபிஐக்கு முதல்வர் உத்தரவிட்டால்தான் சிபிஐல வழக்கை வந்து பதிவு செய்ய முடியும். எடப்பாடி பீரியட்ல அப்படி கிடையாது. எடப்பாடி பீரியட்ல எப்படின்னா சிபிஐ எந்த வழக்குனாலும் உடனே அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணி உடனே விசாரிக்க முடியும் அந்த காலகட்டம். புரியுதுங்களா? அதுக்கு இதுக்கு வித்தியாசம் அதிகம். இந்த முறை என்னன்னா இது சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு அவங்க குடும்பத்தார் வந்து சொல்றாங்க, சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த இதுல வந்து சம்மந்தப்பட்ட என்ன காரணம்னா ஒரு பெண்ணுடைய புகார் இது. பொன் அந்த பெண்ணுடைய புகாரின் அடிப்படையில தான் இந்த சம்மந்தப்பட்ட அஜித்குமாரை வந்து போலீஸ் கூட்டிட்டு போய் அடிச்சு கொன்னுட்டாங்கிறது தான் புகார். இப்போ இது என்னாச்சு, அந்த பொண்ணு வந்து கொடுத்த புகாரே புகார் சரியா இல்லை, இந்த நகை வந்து காணாம போனது உண்மைதானாங்கிறது. இப்போ இந்த சிபிஐ வழக்கு விசாரணையில அஜித்குமார் சாவு மட்டும் கிடையாது, அந்த பெண் புகார் சம்பந்தம் சேர்த்து சிபிஐ சிபிஐ விசாரிக்குது. உண்மையா இல்லையாங்கிறதையும் சிபிஐ கண்டுபிடிக்க போகுது. அதனால விஜய்க்கு அந்த சாத்தான்குளம் சம்பவம் முழுசா தெரியுமான்னு தெரியல.
ம். தெரியும்.
பட் இன்னைக்கு நடந்த விஷயத்துக்கும் அன்னைக்கு நடக்கிற விஷயமும் நிறைய வித்தியாசம் அதிகம். அது கொரோனா பீரியடு, நல்லா புரிஞ்சுங்க. அது கொரோனா பீரியட்ல கடையை திறந்து வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போய் அடிச்சது. எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்காது.
ஓ!
ஆமா ஆமா, கடையை வந்து ஒன்பது மணிக்குள்ள கடையை மூடணும், ஏன் திறந்திருக்கு அப்படின்னு வந்த போலீஸு கூட்டிட்டு போய் அடிச்சது.
ஓ.
அது இதுல திருட்டு வழக்கு, அவர் திருட்டு திருடிட்டாராங்கிறதுக்காக கேட்ட வழக்கு. இதனால நிறைய வித்தியாசம் இருக்கு. அது ஒரு சாதாரண ஒரு பப்ளிக்கை கூட்டிட்டு போய் அடிக்கிறது.
இப்ப இதெல்லாம் வந்து தவெக தலைவர் விஜய்க்கு தெரியுமா? இல்லையா? அப்படிங்கிற மாரி கேள்வி எழுப்புறீங்க.
ஆஹ் எழுதி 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 கொடுக்குறாங்கல்ல, எழுதி கொடுக்குறவங்க விளக்க விளக்கமா அவர்கிட்ட சொல்லி எழுதி கொடுக்கணும்.
ஆ. ம்.
புரியுதுங்களா? நீங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறது உங்களுக்கு ஆறு நிமிஷம் கூட உங்களால இருக்க முடியல.
ஓ! ஓ! அப்ப வந்து தவெக தலைவர் விஜய் பேசினதெல்லாம் எழுதிக் குடுத்து தான் பேசுறாங்க.
உங்களால ஆமா ஆமா நூறு சதவீதம் நூறு சதவீதங்க.
பேசியிருக்காரு.
நீங்க ஒண்ணும் இல்லை, கடலூர்ல போன வாரத்துல கடலூர்ல ரயில்வே ட்ராக்கில் கிராஸ் பண்ண ஒரு ஸ்கூல் வேன் மோதி மூணு பேர் இறந்து போனாங்க.
ம்.
இதுக்கு யாருடைய அலட்சியம்?
ஆமா.
ரயில்வே துறையோட அலட்சியம். இது சம்பந்தமா இது வரைக்கும் வாய் திறக்கலையா அவரு? ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாரா?
ரயில்வே துறைக்கு ஆர்ப்பாட்டம் இது நேரம் அவங்க அங்கே பண்ணணுங்க. கடலூரில் வந்து இந்த ட்ராக்கு வந்து எப்படி யார் ஓப்பன் பண்ணா? ஒரு ஸ்கூல் வேன் மோதி இருக்கு. ஒரு வேளை அந்த ஸ்கூல் வேனில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பேர் இருக்க போலே அந்த வேனை ஆட்கள் இல்லாதனால அது தப்பிச்சிச்சு. ஒரு இருபத்தஞ்சி பேர் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? இதெல்லாம் விஜய்க்கு தெரியுமா? அது ஏன் இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, சேர்த்தும் பண்ணுங்க. நீங்கள் இதை விட்டுருங்க. அஜித்குமார் வழக்கையும் கடலூர் ரயில் விபத்தையும் சேர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிருக்கலாமே, பண்ணலை. நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டோம். இதே மாதிரி இந்த நாலு வருஷத்துல இறந்தவங்க மட்டும்தான் லாக்அப் டெத்து கணக்கா? அதிமுக பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடந்ததுல ஆமாம் கிட்டத்தட்ட எண்பது பேர் மேலே இறந்துருக்காங்க.
இருபத்தி ஒன்று.
ஏன் அது என்னாச்சு? ஏன் விஜய் இப்படி உங்களுக்கு ஒரு பாரபட்சம் என்னத்துக்கு? திமுக மேலே மட்டும் என்ன உங்களுக்கு ஒரு இதில் கோவம் வருத்தம்? பண்ணுறதா இருந்தால் அரசியல் ஒன்றா பண்ணுங்கிறேன் நான்.
இப்ப அதான் சார், இப்ப வந்து இன்னைக்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதுல வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அரசியல் இருக்கு அப்படிங்கிற மாரி ஏதாவது மையப்படுத்தி சொல்ல வரீங்களா சார்?
ஆமாம், நீங்கள் அவர் என்ன நினச்சிட்டாரு, திருபுவனம் வந்து நடந்த உடனேயே ஒரு ரெண்டு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணுற மாதிரி தான் அவங்க இருந்தாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. சம்மந்தப்பட்டவங்களை வழக்கு போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, சிபிஐக்கு மாற்றியாச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. காரணம் தேடல அவருக்கு. ஆஹா என்னடா ஆர்ப்பாட்டம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டோம், ஆனால் என்ன வார்த்தை சொல்லி என்ன பேசுவார் அவர்?
ம். ஆமா.
கரெக்டாக சொல்கிறேன், மூணு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு செகண்ட் பேசுகிறவர் ஒரு அரை மணி நேரம் பேச முடியுமா? சப்ஜெக்ட் இருக்குமா உங்கள்கிட்ட? இருந்துச்சா?
அதுவும் முழுக்க முழுக்க திரு மு க ஸ்டாலின் அவர்கள விமர்சனம் பண்ணியே தான் பேசியிருக்காரு சார் ஃபுல்லாவே.
ஏங்க சி அதான் சிபிஐ விசாரணைக்கு என்ன சொல்றாரு? பிஜேபி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்க, ஆர்எஸ்எஸ் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னா என்னங்க அர்த்தம்?
ம்.
என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. இப்போ சிபிஐ அலட்சியப்படுத்துறாரா, அசிங்கப்படுத்துறாரா அவரு?
ம்.
விஜய் உங்க வீட்டுக்கு வந்தாரு, வருமானத்துறை வருமான வரித்துறைன்னு சொன்னீங்கன்னா அது வந்து பிஜேபி தான். அது என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அதான் சொல்றேன், உங்களுக்கு சப்ஜெக்டே இல்லைங்க. நீங்க ஸ்டேஜில் ஏறி ரெண்டாவது இந்த இருபத்தி நாலு குடும்பத்தையும் கூட்டிட்டு ஸ்டேஜில் நிற்க வச்சு அவங்க வரலாம் கை கொடுத்துட்டு போறாங்க. அதை பார்த்தீங்களா?
ம். பார்த்தேன், பார்த்தேன்.
இதெல்லாம் என்ன இது தேவையில்லாத வேலை இது, புரியுதுங்களா?
ம்.
உங்களுக்கு சப்ஜெக்ட் வேணும்னா நல்லபடியாக பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, தெளிவாக பண்ணுங்க. எதுக்காக நம்ம ஆர்ப்பாட்டம் பண்றோம் கூட ஒரு தெளிவு கூட இல்லை விஜய்கிட்ட.
அதே மாரி சார், இப்ப திருப்புவனம் அஜித் குமாருக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் எப்படி கைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு அவருக்கு வந்து ஆறுதல் கூறி நிவாரண நிவாரண உதவிகள் பண்ணாரோ, அதே மாரி அ லாக்அப் டெத் மரணத்தில உயிரிழந்த இந்த இருபத்தி நாலு பேருக்கும் நேரில் சென்று பார்த்து நிவாரண உதவி வழங்க வேண்டும். அவங்க கிட்டயுமே முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து சாரி கேட்கணும் அப்படிங்கிற மாரிலாம் விஜய் வந்து பேசியிருக்காரு சார்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு லாக்அப் டெத்துலையும் சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு இருக்கு. அது விஜய்க்கு தெரியல. அதே மாதிரி ஒவ்வொரு லாக்அப் டெத்துலையும் எங்கள் எம்எல்ஏவோ அமைச்சர்களோ போய் நிவாரண உதவித்தொகை கொடுத்துருக்குறாங்க.
கண்டுக்கவே இல்லைன்னா கிடையாது, ஒவ்வொரு சம்பவத்திலையும் நடந்திருக்கு. நீங்க எடப்பாடி வந்து சாத்தான் குளத்துக்கு சாரி சொன்னாரா? கேட்டாரா? இந்த குடும்பத்துக்கு போய் சாரி சொன்னாருங்களா அவரு? இல்லையே. முதல்வர் அடுத்த நிமிஷமே போய் ஃபோன் பண்ணியில சாரி கேட்டாரு. நீ அப்ப சாரி கேட்டதே தப்புன்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஏன் கேட்டீங்க நீங்கன்னு கேக்குறீங்களா? ஒருவேளை என்ன சுதாரிக்குது திமுகன்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு அவரு. ஏதாவது குறை சொல்லலாம் திமுகன்னு பார்த்தோம்னா திமுக அப்படியே சுதாரிச்சுக்குதே, சரியா இல்லையேங்கிற மாதிரிலாம் இருக்கு. ரைட்டுங்க, இருபத்தி நாலு குடும்பத்துக்கும் செய்யாம இந்த இருபத்தஞ்சாவது குடும்பத்துக்கு செஞ்சது சந்தோஷப்படுங்க, பரவாயில்லைங்க. அந்த ட்ரிப்பு கொஞ்சம் அலட்சியமா இருந்தாங்க, பட் இந்த ட்ரிப்பு முதல்வர் சும்மா சொல்லக்கூடாது, உடனே சம்மந்தப்பட்ட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணி சாரி சொல்லிட்டாருன்னு சொல்லுவீங்களா? அதை விட்டுட்டு ஏன் அதுக்கெல்லாம் சொல்லலை இதுக்கு மட்டும் சொன்னீங்கன்னா என்ன இது வார்த்தை இது? ஒரு அதாவதுங்க, குறை சொல்லணும்னா நியாயமா குறை சொல்லுங்க. என்ன குறை சொல்லியே ஆகணுங்கிறதுக்காக ஒரு காரணம் தேடிட்டு ஒரு குறை சொல்றதுங்கிறது வந்து விஜய்க்கு அது என்ன வார்த்தை, அது என்னன்னு தெரியல அவருக்கு. அது இன்னொன்று, ஸ்டாலின் அவர்களே இது இதே ஒரு வார்த்தை, இதே மாடுலேஷனு, அதே சப்ஜெக்டு, அதே வார்த்தைகள், புதுசாக பேசுங்க. அதை ஒரே மாதிரி இருக்குது. இது மாநாட்டில் பேசின மாதிரியே, செயற்குழு கூட்டத்தில் பேசின மாதிரியே இந்த ஸ்டேஜ்லேயும் பேசிட்டு ஓடி போயிட்டார்.
ஆ சார், இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி மட்டும் சார். இப்ப அதே மாரி தவெக தலைவர் விஜய் பேசும்போது ஒரு முக்கியமான ஒரு வார்த்தை ஒண்ணு அவர் பேசியிருக்காரு சார். ஆட்சியை விட்டு போவதற்கு முன்பு நீங்க செய்த தவறுக்கு பரிகாரம் சூட்டும் வகையில வந்து சட்ட ஒழுங்கு சரி செய்யணும் அப்படிங்கிற மாரி முதல்வர் மு க ஸ்டாலின பார்த்து இவரு சொல்றப்ப, ஆ ஒரு ஆளுங்கட்சி முதல்வருக்கு வந்து தவெக தலைவர் விஜய் வந்து ஒரு வார்னிங் குடுக்கிறாரா? அத எப்படி சார் நம்ம பார்க்கலாம்?
அட்வைஸ் பண்ண வார்னிங்கா அட்வைஸா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆ.
அதான் சொல்றேன், அவர் சினிமா படத்துல உள்ள வசனம் மாதிரியே பேசிட்டு இருக்காரு தம்பி, புரியுதுங்களா?
<chuckles>
ஒரு சினிமா படம்லாம் ஜனநாயகன் படத்துல இந்த வசனம்லாம் இருக்குதா நமக்கு தெரியல.
ம்.
அந்த படத்துல ஏதோ லைட்ஸ் ஆன் அப்படின்னு சொன்ன உடனே பேச ஆரம்பிச்ச மாதிரி பேசி ஒரு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே வீராவேசமா பேசிட்டு டக்குன்னு கிளம்பிட்டாரு, புரியுதுங்களா?
ஓ! அப்ப நீங்க வந்து பட பட டயலாக்லாம் வந்து மேடையில போட்டு பேசிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா, ஷூட்டிங் ஷூட்டிங் தாங்க அது, ஷூட்டிங் மாதிரி தான் இருந்தது.
<chuckles>
நீங்க அவருடைய நடந்துக்க முறையெல்லாம் ஷூட்டிங் மாதிரி தான் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். ஒன்று. ரெண்டாவது, சட்டம் ஒழுங்குனா என்ன?
ம்.
டெய்லி சில சம்பவங்கள் நடக்குங்க, அது ஒன்றும் பண்ணவே முடியாது. தனிப்பட்ட விரோதத்தில் நடக்கிற கொலை சம்பவங்கள், கேங் வார் அது வேற.
ம்.
ரவுடிகள் கொலை நிறைய அதிகமாயிடுச்சு, இந்த ரவுடி அங்கே போய் கொலை பண்றாங்க, இவங்க பண்றாங்க, இதெல்லாம் இப்போ நிறைய குறைஞ்சிருச்சு. இந்த புள்ளி விவரம் பாருங்க, புள்ளி விவரத்துல குறைஞ்சிருக்குது, நிறைய குறைஞ்சிருக்கு. என்ன பட் சில விஷய சம்பவங்கள், இந்த சம்பவத்தை எல்லாரும் கண்டிச்சாச்சு, இதுக்கு முதல்வரும் சாரி சொல்லியாச்சு, புரியுதுங்களா? உடனே சட்டம் ஒழுங்கு வந்து நீங்க போறதுக்குள்ளேயாவது சட்டம் ஒழுங்கு சரி பண்ணிட்டு போங்கன்னா என்னென்ன சம்பவங்கள்னு சொல்லுங்க, என்னென்ன சம்பவத்தை திருத்திக்கணும்னு சொல்லுங்க போலீஸுக்கு.
ம்.
நீங்க அதை நீங்க மொட்டடியா நீங்க உட்காந்து இறந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை சி சரி பண்ணிக்கங்க போறதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு போறது என்ன வார்த்தை அது?
ம்.
ம்.
இதே இந்த சம்பவத்துக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டீங்க, ரைட்டு. வேற என்னென்ன சம்பவம் நடக்குது? நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டி சொன்னீங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன நடந்துருச்சு? சம்மந்தப்பட்ட ஆறு மாதத்துக்குள்ளேயே அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணி தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு. ஒரு சம்பவம் நடக்குதுங்க, நடந்த உடனே அதுக்கு பரிகாரம் என்ன? அவ்வளோதான். ஆனால் நீங்கள் சில சம்பவங்கள் மட்டும்தாங்க தடுக்க முடியும். என்னென்னா ரவுடிகள் கொலை, என்ன பெரிய லெவலில் யாராவது அரசியல் பிரமுகர்கள் கொலை, அவங்களுக்கு பல முறை யாராவது த்ரெட்டன் பண்ணி வார்ன் பண்ணி அவங்கள விரட்டி விரட்டி தள்ளிட்டு அவங்கள ஏற்கனவே கொலை செய்வோம் கொலை செய்வோம்னு சொல்லி அவங்கள வார்ன் பண்ணி அலட்சியமாக போலீஸ் இருந்து கொலை நடந்திருந்தால் இந்த மாதிரி சம்பவங்களை குறிப்பிட்டு சொல்லுங்க போலீஸுக்கு. அதெல்லாம் இல்லை, போலீஸு அதெல்லாம் கிடையாது, சட்டம் ஒழுங்கா சரி பண்ணிக்கங்க. அதான் சொல்கிறேனே, முதல்ல விஜயகாந்த் இதே மாதிரி கொஞ்சம் ஸ்பீடாக பேசிகிட்டு இருந்தார். விஜயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி ஸ்டேஜில் அப்படி பேசி பார்க்குறாரு. பார்ப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த வீர வசனங்கள்லாம் அவர் கை கொடுக்குதா இல்லையான்னு போக போக தான் பார்க்கணும் நம்ம தம்பி.
ம். ஓகே. சார் இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே வந்து எவ்வளவு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க. அண்ணா யுனிவர்சிட்டி பிரச்சனையா இருக்கட்டும், இப்ப அஜித்குமார் பிரச்சனையாக இருக்கட்டும், இதற்கு ஒவ்வொன்றிற்குமே வந்து நீதிமன்றம் தான் வந்து அவர்கள் மேல வந்து கேள்வி எழுப்பிட்டே இருக்கே. அப்புறம் எதுக்கு வந்து முதலமைச்சர்? அப்புறம் எதுக்கு வந்து ஆளும் கட்சி? அப்படிங்கிற மாரி மிக கடுமையான ஒரு விமர்சனத்த வந்து மு க ஸ்டாலின் மேல வந்து தவெக தலைவர் விஜய் வந்து அப்பட்டமா ஒரு சுமத்தியிருக்காரே சார்.
அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும், இப்போ நடந்த அஜித்குமார் விஷயமா இருக்கட்டும், ரெண்டுமே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளர வழக்கு பதிவு செய்து அடுத்தடுத்த விஷயங்களை கைது செய்யப்பட்டாச்சு. புரியுதுங்களா?
புரியுது.
சம்பவம் நடந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு, யாரையும் கண்டுக்காம போய் கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டு கூப்பிட்டு அவங்கள இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் நடந்திருந்தா விஜய் சொல்றது நியாயமா இருக்கும்.
ம். ம். ம்.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் எஃப்ஐஆர் போடுறாங்க, அரெஸ்ட் பண்றாங்க.
ம்.
இதுல கோர்ட்டு எப்போ போகுது? கோர்ட்டு மூணு நாள் நாலு நாள் கழிச்சு தாங்க வரும். ஒரு சம்பவத்துல சார் இது மாதிரி நடந்துருச்சு, யாருமே கண்டுக்கலைன்னு யாராவது போய் ஒரு ஒரு வாரம் கழிச்சு கோர்ட்டு கூப்பிட்டு சத்தம் போட்டு அதுக்கப்புறம் நடந்திருந்தா பரவாயில்ல.
ம்.
எல்லா வழக்குகள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளியே வந்துடுச்சு, விஷயம் வெளியே வந்த உடனே கைது செய்யப்படுறாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர் தான் நம்ம தான் திருப்பி பேசிட்டோமே, ஆறு மாசத்துக்குள்ள சம்பந்தப்பட்ட குற்றவாளிக்கு தண்டனையே கொடுத்துட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா?
புரியுது.
நீ அதே மாதிரிதான் நீ நினைக்கிறாங்க, சாத்தான்குளம் வழக்கு இவ்வளோ ஸ்பீடாக பண்ணாங்க, எடப்பாடி எப்போ முடிச்சார் அந்த கேஸை, எப்போ முடிச்சு அவங்களால சிபிஐ போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் தண்டனை கொடுக்கல.
ம்.
இன்னும் அப்பா பையன் இறந்ததுக்கு இது வரைக்கும் தண்டனை கிடைக்கலங்க. நீதிமன்றம் நீதிமன்றங்கிற நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு?
அதனால விஜய்க்கு வந்து அடிப்படையாக சில விஷயங்கள் தெரியல அவருக்கு, அப்படிதான் நம்ம சொல்றோம். ஆமாம்,
ஓகே. சார், இன்னைக்கு வந்து லாக்அப் டெத் மரணத்துக்கு எதிராக தவெக தலைவர் விஜய் நடத்திய கண்டன ஆர்ப்பாட்டத்துல அரசியல் தான் இருக்கு அப்படிங்கிறத எங்க நேயர்களுக்கு தெள்ள தெளிவா விளக்கியமைக்கு நன்றி சார்.
நன்றி தம்பி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.